இன்று ஸ்ரவண துவாதசி நன்னாள். யார் ஒருவர் இன்றைய தினம் இந்த ஸ்ரவண துவாதசி மகிமையை கேட்கிறார்களோ அவர்கள் இழந்தது அனைத்தையும் மீண்டும் பெறுவார்கள். மேலும் கலியுகத்தில் அனுபவிக்கின்ற கஷ்டங்களிலிருந்து விடுபடுவார்கள். தீராத கஷ்டம், தீராத பிரச்சனை அனைத்திலிருந்தும் விடுபடுவார்கள் என்பதாக பத்ம புராணம் கூறுகிறது. அப்படிப்பட்ட இன்றைய தினம்தான் வாமனாவதாரம் நிகழ்ந்தது. வாமன ஜெயந்தி என்பதாக கூறுவதுண்டு. நேற்று மாலையிலிருந்து இன்று மாலை வரை சிரவண நட்சத்திரம் உள்ளதால் இன்றைய தினம் துவாதசியும் சிரவணமும் சேர்ந்து சிரவண துவாதசி என்பதாக பஞ்சாங்கம் கூறுகின்றது. அப்படிப்பட்ட இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய புராண மகிமையையும் நாம் கூற வேண்டிய பத்ம புராணத்தில் உள்ள வாமன ஸ்தோத்திரத்தையும் தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல மகிமையை கேட்கலாம். இந்த மகிமையை கேட்டாலே 100 வருட காலம் தவம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். யாகங்கள், ஹோமங்கள், அன்னதானங்கள் செய்தால் என்னென்ன புண்ணிய பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்களை பெறலாம் என்பதாக பத்ம புராணத்தினுடைய பலஸ்ருதி. இப்ப தெரிஞ்சுக்கலாம். தேவர்களும் அசுரர்களும் அதிதியின் பிள்ளைகள். தந்தை கஷ்யப பிரஜாபதி. அசுரர்களின் ராஜாவும் பிரகலாதனின் பேரனுமான மகாபலி சக்கரவர்த்தி மிகப்பெரிய பலத்தோடு யாகங்கள் பல செய்தான். அதன் மூலம் பெற்ற பல்வேறு வரங்களும் ஆயுதங்களும் கொண்டு போர் புரிந்தான். தேவர்களை விரட்டி விட்டான். தேவர்களுக்கு நாடு நகரம் இல்லாமல் போயிற்று. தன் பிள்ளைகள் துன்பப்படுவதைக் கண்டு தாயான அதிதி மிகவும் துக்கப்பட்டார். இதற்கு ஒரே வழி பகவானை சரணடைவதுதான் என்று சொல்லி பயோவிரதம் என்ற ஒரு விரதத்தை கஷ்யப பிரஜாபதி அனுஷ்டிக்க சொன்னார். அந்த விரதத்தின் பலனாக பகவான் ஸ்ரீமன் நாராயணன் காட்சி தந்து மகாபலி சக்கரவர்த்தியை போர் புரிந்து வெல்ல முடியாது. அடுத்து அவன் பிரகலாதன் வம்சத்தில் தோன்றியதால் பிரகலாதனுக்கு தந்த வரத்தின்படி அவனை கொல்ல முடியாது. இந்திரனுக்கும் வாழ்வு தர வேண்டும், மகாபலி சக்கரவர்த்திற்கும் வாழ்வு தர வேண்டும். எனவே நானே உனக்கு பிள்ளையாக பிறப்பேன் என்று சொல்லி கஷ்யப பிரஜாபதிக்கும் அதிதிக்கும் மகனாக அவதரித்தார். அவர் அவதரித்த காலம் வளர்பிறையில் துவாதசி திதியில் திருவோண நட்சத்திர கூடிய நாளில். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் இருப்பது போலவே ஒவ்வொரு துவாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. இந்த வளர்பிறை துவாதசிக்கு வாமன துவாதசி என்று பெயர், விஜய துவாதசி என்றும் பெயர். இந்த துவாதசியில் செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் வெற்றி அடையும். அவனுடைய அவதார விசேஷத்தை ஸ்ரீமத் பாகவதம் அற்புதமாக விவரிக்கின்றது. மதுராவில் பின்னால் கண்ணன் எப்படி அவதரிக்கப் போகிறாரோ அதற்கு முன்னோடியாக வாமனன் அவதரித்தார். இரண்டு காதுகளிலும் அற்புதமான பொற்குண்டலங்கள் அசைந்தாடியது. தோள்வளை கங்கணமும் தோள்களில் ஜொலித்தது. மார்பிலே ஸ்ரீவத்சம் எனும் மறு பிரகாசித்தது. கால்களிலே தண்டையும் சிலம்பும் அசைந்து பிரணவாகார ஒளியை எழுப்பியது. கொள்ளை கொள்ளும் புன்னகையுடனும் நான்கு கரங்களுடனும் சியாமல மேனி மன்னனாக பகவான் அவதாரம் செய்தார். இந்திரனுக்கு தம்பியாக அவதாரம் செய்ததால் அவருக்கு உபேந்திரன் என்கிற திருநாமமும் உண்டு. அவர் அவதாரம் செய்த பொழுது தேவதுந்துபிகள் முழங்கின. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். ரிஷிகளும் முனிவர்களும் அவரை வரவேற்று ஸ்தோத்திரங்கள் பாடினர். சித்தர்களும் கந்தர்வர்களும் மங்களமான பாடல்களை இசைத்தனர். அவர் அவதாரம் செய்த திருநட்சத்திரம் சிரவண நட்சத்திரம் என்று அழைக்கப்படும் திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் என்ற இரண்டு நட்சத்திரங்கள் மட்டுமே திரு என்ற அடைமொழியோடு அழைக்கப்படும் நட்சத்திரங்கள். திருவோணம் சந்திரனுக்கு உரிய நட்சத்திரம். சந்திரனுக்கு உரிய ராசி கடக ராசி, நான்காவது ராசி.
வித்யையையும் சொத்தையும் பூமி வீடு வாசல் முதலியவற்றை சொல்லும் ராசி. திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி மகர ராசி, 10வது ராசி. கர்மாவை குறிக்கக்கூடிய ராசி, செயலை குறிக்கக்கூடிய ராசி, கௌரவத்தை குறிக்கக்கூடிய ராசி, புகழை குறிக்கக்கூடிய ராசி. பொதுவாக வாமன அவதாரத்தின் கதை ஒரே விதமாக புராணங்களிலும் இதிகாசங்களிலும் சொல்லப்பட்டு இருப்பதாக நினைக்கின்றோம். ஆனால் இந்த கதைகளின் அமைப்புகள் வேதங்களிலும் புராணங்களிலும் வெவ்வேறு விதமாகவும் சொல்லப்பட்டு இருக்கின்றன. அதில் பிரதானமான கதைதான் மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி மண் கேட்டு திரிவிக்ரமா அவதாரமாக மாறி மண்ணையும் விண்ணையும் அளந்தது. பிரகலாதனின் பேரனான மகாபலி சக்கரவர்த்தி சகல லோகங்களையும் வென்றான். 100 அஸ்வமேத யாகங்கள் செய்தால் இந்திர பதவியை அடையலாம் என்று முடிவு செய்து யாகங்களை செய்ய தொடங்கினான். அவ்வாறு அவன் யாகம் செய்து முடித்துவிட்டால் தேவலோகம் முழுமையும் நிரந்தரமாக அவன் வசமாகிவிடும் என்பதால் தேவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் சரணடைந்து தங்களை காக்குமாறு வேண்டினர். இந்திரன் தன்னுடைய உலகத்தை தனக்கு எப்படியாவது பெற்றுத்தர வேண்டும் என்று பெருமாளிடம் பிரார்த்திக்க அவர் மகாபலி பிரகலாதனின் பேரனாக இருப்பதால் சண்டை செய்ய விரும்பாது பிரம்மச்சாரியாக சென்று யாச்சித்து இந்திரனின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று எடுத்த அவதாரமே வாமனாவதாரம். பிறகு அவன் பலி சக்கரவர்த்தியிடம் சென்று 3 அடி மண் கேட்க அவரும் இந்த சிறு பிள்ளை பாவம் 3 அடி மண்தானே கேட்கிறான், தந்தால் என்ன குறைந்துவிடப் போகிறது என்று தானம் தர சம்மதித்தான். பகவான் திரிவிக்ரமனாக ஓங்கி உலகளந்தான். மூன்றாவது அடிக்கு இடம் கேட்டு பலிச்சக்கரவர்த்தியின் தலையில் திருவடியை வைத்து பாதாள உலகத்துக்கு அனுப்பினார் என்பது கதை. மகாபலி கேரள தேசத்தை ஆண்ட மன்னனாகவும் அவன் பாதாள உலகத்திலிருந்து வருடம் ஒரு முறை தன்னுடைய மக்களை பார்ப்பதற்காக வருவதாகவும் அவன் வரும் நாளே திருவோண நன்னாள் என்றும் கேரள மக்கள் கருதி பாரம்பரிய திருவிழாவாக ஓணப் பண்டிகையை மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். அப்படிப்பட்ட மிகவும் மகிமை வாய்ந்த இந்த கதையை கேட்டாலே நாம் இழந்தது அனைத்தையும் பெறலாம். மேலும் பல யாகங்கள் 100 ஆண்டு காலம் தவம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெற இப்ப வாமன ஸ்தோத்திரம் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்தோத்திரமானது பத்ம புராணத்தில் உள்ளது. ஸ்ரீ வாமன ஸ்தோத்திரம். அதிதிருவாச்ச நமஸ்தே தேவ தேவேஷ சர்வவியாபிஞ்சனார்தன சத்வாதிகுணபேதேன லோகவ்யாபாரகாரணே நமஸ்தே பகுரூபாய அரூபாய நமோ நமஹ. சர்வைகாத்புத ரூபாய நிர்குணாய குணாத்மனே நமஸ்தே லோகநாதாய பரமஜான ரூபிணே சத்பக்தஜனவாத்சல்ய சீலினே மங்களாத்மனே யஸ்யாவதார ரூபாணி ஹ்யர்ச்சயந்தி முனீஸ்வராः தமாதிபுருஷம் தேவம் நமாமி இஷ்டார்த்த சித்தயே. யம் ந ஜானந்தி ஸ்ருதயோ யம் ந ஜானந்தி சூரயः தம் நமாமி ஜகத்தேதும் மாயினம் தமமாயினம். யஸ்யாவலோச்சனம் சித்ரம் மாயோபத்ரமவாரணம் ஜகத்ரூபம் ஜகத்பாலம் தம் வந்தே பத்மஜாதவம். யோ தேவஸ்யக்த சங்கானாம் சாந்தானாம் கருணார்ணவः करोति ह्यात्मना सङ्गं तं वन्दे सङ्गवर्जितम्। यत्पादाब्जजलक्लिन्न सेवारञ्जितमस्तकाः अवापुः परमां सिद्धिं तं वन्दे सर्ववन्दितम्। यज्ञेश्वरं यज्ञभुजं यज्ञकर्म सुनिष्ठितम् नमामि यज्ञफलदं यज्ञकर्म प्रबोधकम्। अजामिलोऽपि पापात्मा यन्नामोच्चारणादनु प्राप्तवान् परमं धाम तं वन्दे लोकसाक्षिणम्। ब्रह्माद्या अपि ये देवा यन्माया पाशयन्त्रिताः न जानन्ति परं भावं तं वन्दे सर्वनायकम्। हृत्पद्मनिलयो ज्ञानां दूरस्थ इव भाति यः प्रमाणातीत सद्भावं तं वन्दे ज्ञानसाक्षिणम्। यन्मुखात् ब्राह्मणो जातो बाहुभ्यक्षत्रियो जनी तथैव ऊरुतो वैश्या पद्भ्यां शूद्रो अजायते। मनसश्चन्द्रमा जातो जातः सूर्यश्च चक्षुषः मुखादिन्द्रश्चाग्निश्च प्राणात् वायुरजायत। त्वमिन्द्रभवनः सोम त्वमीशानस्त्वमन्तकः त्वमग्निर्निरृतिश्चैव वरुणस्त्वं दिवाकरः। देवाश्च स्थावराश्चैव पिशाचाश्चैव राक्षसाः गिरयः सिद्धगन्धर्वा नद्यो भूमिश्च सागराः। त्वमेव जगदामीशो यन्नामास्ति परात्परः त्वद्रूपमखिलं तस्मात् पुत्रान् मे पाहि श्रीहरे। इति स्तुत्वा देवदात्री देवं नत्वा पुनः पुनः उवाच प्राञ्जलिर्भूत्वा हर्षाश्रुक्षालितस्तनी। अनुग्रागास्मि देवेश हरे सर्वाधिकारण अकण्टकश्रियं देहि मत्सुतानां दिवौकसाम्। अन्तर्यास्मिन् जगद्रूप सर्वभूतपरेश्वर तवाज्ञातं किमस्तीह किं मां मोहयसि प्रभो। तथापि तव वक्ष्यामि यन्मे मनसि वर्तते। वृथा पुत्रास्मि देवेश रक्षोभिः परिपीडिता एतन्न हन्तुमिच्छामि मत्सुतादिति जायतः। तान गत्वा श्रियं देहि मत्सुतानामुवाच सा। इत्युक्तो देवदेवस्तु पुनः प्रीतिम् उपागतः उवाच अर्चयन् साध्वीं कृपयापि परिप्लुतः। श्रीभगवानुवाच प्रीतोऽस्मि देवी भद्रं ते भविष्यामि सुतस्तव। यतः सपत्नी स्तनयेष्वपि वात्सल्यशालिनी त्वया च मे कृतं स्तोत्रं पठन्ति भुवि मानवाः। तेषां पुत्रो धनं सम्पत् न हीयन्ते कदाचन। अन्ते मत्पदमाप्नोति यद्विष्णोः परमं शुभम्।
இது ஸ்ரீ பத்மபுராணே வாமனஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இந்த ஸ்தோத்திரமானது அதிதியினால பெருமாள்கிட்ட பிரார்த்தனை செய்யப்பட்டது. பெருமாளே, என்னுடைய கஷ்டங்களை நீக்க, தேவர்களை ரட்சிக்க நீங்கள் எனக்கு அவதாரம் செய்ய வேண்டும் என்பதாக பிரார்த்தனை. இன்றைய தினம் நாம் கேட்பதே என்பதே மகாபாகியம். எண்ணிலடங்காத புண்ணியங்களை பெறவும் நாம் இழந்தது அனைத்தையும் மீண்டும் பெறவும் இன்றைய தினம் கேட்க வேண்டிய புராண கதையையும் ஸ்தோத்திரத்தையும் உங்களுக்காக தரப்பட்டிருக்கு. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கரன், ஹர சங்கரன், மகாபெரிவா போற்றி.